அடுத்து அவர் சொல்கிறார் அதே நமச்சிவாய பதிகத்தில், இதெல்லாம் மூன்றாம் திருமுறையில் ரெண்டு நமச்சிவாய பதிகம் இருக்கு. நந்தி நாமம் நமச்சிவாய எனும், நந்தி ரெண்டு பொருள், இன்னொரு சித்தர் நெறியில் மூன்றாவது பொருள் இருக்குது. நந்தின்னா நம்ம வணங்குற நந்தி. இப்போ இங்கே திருவொற்றியூர் கோயிலில் போனீங்கன்னா திருவொற்றியூர் ஈசன் தனி பக்கத்து சன்னதி, இது புடம்பக்கநாதர் மெயின். அதில் சுற்றி வந்தீங்கன்னா உள்பிரகாரத்தில் நந்தீஸ்வரர் கோயில் இருக்கும், அது சிவபெருமான். நந்தி தேவருக்குன்னு ஒரு தனி சிலை இருக்காங்க. நந்தி சிவபெருமானை குறிக்கும். இந்த முதல் பாட்டு இப்போ சொன்னேன் இல்லையா, திருமந்திரத்தில் முதல் பாட்டாக இருப்பது. ஆனால் அவர் பாடலைன்னு பலர் சொல்கிறாங்க. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை. நந்தி மகந்தனை சிவபெருமானுடைய மகன் சிவபெருமான். இன்னொன்று நந்தின்னா நந்தியம்பெருமான். இன்னொன்று சித்த நெறியில் அந்த பொருளாக நமச்சிவாயம் எங்கே நமக்குள்ளே உட்காந்துருக்கு. நம் தீ நந்தி, நம்முடைய தீ நைன்டி எயிட் பாயிண்ட் ஃபோர் நமக்குள்ளே இருக்கிற தீ கீழேருந்து மேலே புருவ மத்தியில் கோடி சூரிய பிரகாசம் ஒளிரக்கூடிய இடத்துக்கு பேர் லலாடம் நெற்றிக்கண் புருவ மத்தி. அந்த நம் தீயை இந்த பிறப்பில் தெரிந்து கொண்டால் பிறவி இல்லை.